வணக்கம். இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ரெண்டலுக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து ரொம்ப கம்மி தான், ஒம்பதாயிரரூவா வாடகை. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு bedroom, hall, kitchen, bike parking வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும்.
இந்தாங்க.
ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமன். ஃப்ளோர் வந்து செகண்ட் ஃப்ளோரு. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம். ரொம்ப மெயின்லேயே வந்துடும் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. லிஃப்ட்டு கிடையாது. ரெண்டல் வந்து கம்மி தான், ஒம்பதாயிரரூவா. பக்கத்துலேயே கடைகள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம். பதினஞ்சு நாள் வாடகை.